Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிருபையா இந்த நல்ல நாளை தேவன் காண செய்திருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் நன்மையாய் இருப்பதாக. உபாகமம் 4வது அதிகாரம் 31வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயை கொண்டு தம் ஜனங்கள், அதாவது ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தாலே மீட்கப்பட்ட தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிற அருமையான வார்த்தை. உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால். அவருடைய இரக்கம் அது மகா பெரியது, அது அளவில்லாதது, அது அனாதியா இருக்கிறது. அதே நேரத்தில் மோசேயிடம் கர்த்தர் சொல்லும் போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கம் வைப்பேன். அப்ப அவருடைய இரக்கம் பெரியது, உண்மைதான். அவருடைய இரக்கம் அனாதியா இருக்கிறது, அவருடைய இரக்கத்துக்கு முடிவில்லை. அதே நேரத்தில் அவர் யார் மேல் இரக்கம் வைக்க சித்தமா இருக்கிறாரோ அவர்கள் மேல் தான் இரக்கம் வைப்பாராம். அப்படி யார் மேல் அவர் இரக்கம் வைக்கிறாரோ அவர்களை அவர் கைவிட மாட்டார், அழிக்க மாட்டார், அவர்களோடு செய்த உடன்படிக்கையை மறக்க மாட்டார். யார் மேல் கர்த்தர் இரக்கம் வைப்பாராம்? அதற்கு முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ வியாகுலப்பட இவைகளெல்லாம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் போது கடைசி நாட்களில் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிவாயானால். அதாவது வாழ்க்கையில நெருக்கங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் எல்லா சூழ்நிலையும் கைவிட்டு போய் நெருக்கப்படுகிற நிலை வரும்போது, ஆமென், அதாவது இனி தேவன் இறங்கினால் மட்டுமே உண்டு என்கிற நிலையில் நாம் காணப்படும் போது ஆனாலும் சரி, அப்பொழுதாவது நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் திரும்புவோமானால் கர்த்தர் இரக்கம் வைக்க சித்தம் கொள்வார். இருதய கடினம் தேவ கோபத்தை வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் மனம் திரும்புதல் தேவனுடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்த கடினப்படுத்த நம்மை நாமே வஞ்சித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் அது சற்று கடினமான வார்த்தையானாலும் அதுதான் உண்மை. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் நம்முடைய இருதயத்தை நாம் எந்த மட்டும் கடினப்படுத்துகிறோமோ அந்த மட்டும் நம்மை நாமே அழித்து கொண்டிருக்கிறோம். இது ஒருபோதும் செய்யாதிருங்கள். அவருடைய இரக்கத்தை அனுபவிக்கும்படி தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் நாம.
அவருடைய கிருபையிலே களிகூறும்படி தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் நாம். அவருடைய நுகம் லகுவானது. நாம் பிரசன்னத்தை விட்டு தள்ளி நிற்கிறதுனால அவர் சொல்லுகிற வார்த்தைகளை நமக்கு கடினமாக இருக்கிறது. பிரசன்னத்துக்கு உள்ளே வருகிறவனுக்கு கர்த்தர் சொல்லுகிற எல்லாமே ரொம்ப எளிதானதாக இருக்கும். ஆமென். தண்ணீர்ல வெயிட்டு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணீர்ல வெயிட்டு தெரியாது, பாரம் தெரியாது. அதை போல இன்னும் சொல்லணும்னா அதை விட மேல பிரசன்னத்தில் இருக்கிறவனுக்கு அவன் நுகம் எல்லாம் சுகமாய்தான் இருக்கும். ஆமென். கர்த்தர் நல்லவர். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் இரக்கம் உள்ளவர். அவருடைய இரக்கம் வெளிப்படும் போது அங்கே தேவன் என்ன சொல்லுகிறார்? அழிக்க மாட்டேன், கைவிட மாட்டேன், மறக்க மாட்டேன் என்கிறார். ஆனால் அந்த இரக்கம் யார் மேல் வைக்க சித்தமா இருக்கிறாரோ அவர்கள் மேல் தான் அந்த இரக்கம் வைப்பார். தேவன் இரக்கம் வைக்க இருதயத்தை தாழ்த்துங்கள், தேவனிடத்தில் திரும்புங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு உடன்பட்டு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் இரக்கம் உள்ளவர், அழிக்க மாட்டார், கைவிட மாட்டார், மறக்க மாட்டார். அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கிருபை செய்வாரா? ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உங்க கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது. ஆண்டவரே, உமக்கு முன்பாக நாங்கள் எங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி ஆண்டவரே தாழ்மையோடு உங்க சமூகத்தில் உங்க சத்தத்துக்கு செவி சாய்த்து வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.